வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஜாண்டீர் 2011 மாடல் ஹார்வெஸ்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. 55 HP வரும். நாலாவது ஓனர் வண்டிங்க. டயர்லாம் பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஒரு முக்கா டயர் இருக்குங்க. நெல் மட்டும்தான் வந்து அறுவடை பண்ண முடியும்னு சொல்லியிருக்கிறாங்க. வண்டியில் எந்த ஒரு வேலையுமே கிடையாதுங்க. ஃபுல் ஒர்க் வந்து பார்த்து வச்சுருக்கிறாங்க. ரீபெயிண்ட் பண்ணியிருக்கிறாங்க. வண்டிக்கு புக்கு கையில் இருக்குது. டேக்ஸ் வந்து வண்டி எடுக்கக்கூடிய கஸ்டமருக்கு பார்த்தீங்கன்னா கரண்ட் பண்ணி தந்துடலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்சூரன்ஸ் கிடையாதுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குங்க. ரன்னிங் கண்டிஷனில் இருக்குது. வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா விழுப்புரம் அருகில் தாங்க இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த ஹார்வெஸ்டருக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா 6,30,000 ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது ஜாண்டி 2011 மாடல் ஹார்வெஸ்டர் கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிளாக் இன்ஜின் வண்டிங்க. 5310 இன்ஜின் வந்து ஏற்றிருக்கிறாங்க. நல்ல மைலேஜ் அண்ட் பர்ஃபார்மன்ஸ் இருக்கும்.